ஸ்ரீதரனை அடுத்து திடீரென ஜனாதிபதியிடம் சென்ற sumanthiran. வடக்கு மதுபான உரிமையாளர்கள் யாரென கேள்வி. முப்பது நிமிடங்களுக்கு மேல் நீடித்த உரையாடல். தமிழர் பகுதி தொடர்பில் anura கடும் கரிசனை. வரலாற்றில் முதன்முறையாக anura அரசில் வடக்கிற்கு கிடைக்கவுள்ள பெரிய வரம். மக்கள் நேரடியாக சந்திக்க நாளொதுக்கி கொடுத்த வடக்கு ஆளுநர். இடைத்தரகர்கள் பெரும் சிக்கலில். ஜனாதிபதி அனுரவை தேடி வந்த I M F உயர்மட்ட குழு. ஜனாதிபதி அனுரவுடன் சாதக சந்திப்பு. ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அனுரவின் வெற்றியை முன்னிட்டு வடக்கில் மாபெரும் வெற்றி கொண்டாட்டம். பருத்தித்துறையில் தமிழ் மக்கள் ஏற்பாடு செய்த கூட்டம். அரசு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதியால் வழங்கப்படும் கடும் பாதுகாப்பு. ஊடகங்களின் கேள்விகளுக்கு அரசு அதிகாரிகளை உட்படுத்தப் போவதில்லை. ஜனாதிபதி எடுத்த புதிய வியூகம். லண்டன் அரண்மனையிலிருந்து அனுரவிடம் அனுப்பப்பட்ட நபர் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் விசேட செய்தி என்ன இருந்தது தெரியுமா? இடைநிறுத்திய நிவாரண திட்டங்களை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு அனுமதி. தேர்தல் காலத்தை விட மக்கள் வாழ்க்கை முக்கியம் என முடிவு. ranil ஐ ஓரங்கட்டுவதில் முனைப்பு காட்டும் சஜித். வெளிவரும் பல மறைக்கப்பட்ட பக்கங்கள். விவசாயம் தொடர்பில் அதிக கவனம். anura அரசாங்கத்தின் மற்றுமொரு புதிய திட்டம். வங்குரோத்திலிருந்து நாட்டை மீட்டெடுத்து ranil ஐ மக்கள் பொருட்படுத்தவில்லை. வஜிர ஆதங்கம். எட்டு மாதங்களில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது யானைகள் உயிரிழப்பு. வனவிலங்கு திணைக்கள வட்டாரம் அறிவிப்பு. ஸ்ரீலங்காவில் பதிவான பகீர் புள்ளி விவரம். சங்கு சின்னம் எங்கள் வசம். வடக்கு கிழக்கு முழுவதும் சங்கு சின்னத்தில் களமிறங்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானம். கொழும்பில் போட்டியிடுவது தொடர்பிலும் ஆராய்வு. நாட்டின் மதுபான சாலை உத்தரவு பத்திரங்களை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகள் தொடர்பான தகவல்களை உடனடியாக வெளியிடுமாறு ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ sumanthiran கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் மாலை எம் ஏ சுமந்திரனுக்கும் ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவுக்கும் இடையே விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு அரை மணித்தியாலத்திற்கும் அதிகமாக நிகழ்ந்த நிலையில் பல்வேறுபட்ட விடயங்கள் அதில் பேசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்பதான அரசியல் சூழ்நிலைகள், எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் என்பன தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிய வந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு பின்னரான புதிய அரசியலமைப்பு தயாரிப்பு தொடர்பாகவும் அவர்களது தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டதன்படி இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இடைப்பட்ட காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட தேர்தல் வரைவினை அமுல்படுத்துதல் தொடர்பாகவும் இச்செயற்பாடுகளில் தமிழர் தரப்பு பிரதிநிதித்துவம் அவசியம் என்பதனையும் sumanthiran வலியுறுத்தியிருந்தார். மேலும் ஊழல் ஒழிப்பு விவகாரங்கள் தொடர்பாக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் மற்றும் அதற்கான சட்ட ஏற்பாடுகள் சம்பந்தமாகவும் ஜனாதிபதிக்கு தனது ஒத்துழைப்பினை வழங்குவதாக தெரிவித்திருந்தார்.
இவ்விடயத்தில் முறைகேடாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது சிபாரிசின் பேரில் கொடுத்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பான பெயர் பட்டியல் வெளியிடப்படுவதில் தாமதம் ஏற்படுவது மக்கள் மத்தியில் புதிய ஆட்சியாளர்கள் குறித்ததான சந்தேகத்தினை ஏற்படுத்துவதனை அவர் சுட்டிக்காட்டியிருந்ததோடு உடனடியாக அந்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலினை வெளியிடுமாறும் கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் தொடர்பாக தொடர்பாடுவதாகவும் வேண்டிய ஒத்துழைப்பினை வழங்குவதாகவும் அவர் ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவிடம் தெரிவித்திருந்தார். இதன்போது ஈழத்தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பையும் நிலைப்பாட்டையும் பிரதிபலிக்கும் எழுத்து மூல கோரிக்கை கடிதம் ஒன்றையும் ஜனாதிபதியிடம் நேரில் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் வடமாகாண ஆளுநரிடம் நேரடியாக முறையிடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் செயலகம் பொதுமக்கள் தங்கள் குறைகளை ஆளுநரிடம் நேரடியாகவோ அல்லது பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது மூன்று ஏழு ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது மூன்று ஏழு ஆறு ஆகிய தொலைபேசி இலக்கங்களூடாக முறையிடலாம் என ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது. இதுவரை காலமும் அபயம் எனும் பிரிவினருக்கு தங்கள் மக்கள் குறைகளை கூறி அவர்களே அதனை ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் நடைமுறை இருந்து வந்தது. தற்போது அனுர அரசில் புதிய ஆளுநராக பதவியேற்றுள்ள திருநா வேதநாயகன் அபயம் பிரிவினை நிறுத்தி மக்கள் நேரடியாக தன்னிடம் முறையிடக்கூடியவாறு பொறிமுறையை உருவாக்கியுள்ளார். இதனால் ஊழல் மோசடிகள், துஷ்பிரயோகங்கள், நிர்வாக ரீதியான பிரச்சினைகள் என்பவற்றை ஆளுநரிடம் நேரடியாக முறையிட முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு நேற்று ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவை சந்தித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ranil அரசுக்கு பின்னர் புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவுடனான I M F உயர்மட்ட குழுவின் முதலாவது சந்திப்பு இதுவென்பதும் இது வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் நடந்து முடிந்த ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anura kumara திசாநாயக்க வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ளார். இவ்வாறான நிலையில் நேற்றைய தினம் பருத்தித்துறை கடலோர சங்கங்களால் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை முன்னிட்டு அதை பலப்படுத்தும் முகமாக கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பெருந்திரளான திசாநாயக்க என்பிபி ஆதரவாளர்கள் குறித்த பகுதியில் கூடியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியாக அனுர பதவியேற்ற பின்பு பாரிய அளவிலெங்கும் வெற்றி கொண்டாட்டங்கள் நடாத்தப்படாத நிலையில் வடக்கு பகுதியில் இந்த வெற்றி கொண்டாட்டம் இடம்பெற்றுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. அரசு அதிகாரிகளை ஊடகங்களின் கேள்விகளுக்குட்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். மாறாக அரசு அதிகாரிகளின் கௌரவத்தை நிலைநிறுத்தி அவர்களின் அர்ப்பணிப்பை பொதுமக்களுக்கு பெற்றுக் கொடுக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திறமையான குடிமக்களை மையமாக கொண்டு பொதுச்சபையை உருவாக்குவதில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் அரச ஊழியர்களுக்கு தாம் ஆதரவளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இதே நேரம் கடந்த ஆட்சியில் இருந்ததைப் போலன்றி மக்கள் நலனுக்காக செயற்படும் அரசு அதிகாரிகள் இனி அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளாக மாட்டார்கள் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக நேற்று பதவியேற்றதன் பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பழைய அரசியல் கலாச்சாரத்தை நிராகரித்து புதிய அரசியல் திசையில் பொதுமக்கள் நம்பிக்கை வைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள anura kumara திசாநாயக்கவிற்கு பிரித்தானியாவின் மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த முக்கியமான தருணத்தில் இலங்கைக்கு வழிகாட்டுவதில் சாத்தியமான அனைத்து வெற்றிகளையும் பெற வாழ்த்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். புதிய ஜனாதிபதியின் கீழ் இங்கிலாந்துக்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்கனவே உள்ள நெருங்கிய உறவு மேலும் ஆழமடைவதை காண்போம் என மன்னர் சார்ல்ஸ் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சிஓபி டுவெண்ட்டி நைன் மாநாடு நெருங்கி வருவதால் நமது சமுத்திரங்களை பாதுகாக்கவும் பல்லுயிர்களை பாதுகாக்கவும் காலநிலை அபாயங்களை சமாளிக்கவும் நமது நாடுகள் கூட்டாளிகளாகவும் நவீன பொதுநலவாய உறுப்பினர்களாகவும் இணைந்து செயல்பட முடியும் என்று நான் நம்புகின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக்னால் ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்ட கடிதத்தில் சார்ல்ஸ் மன்னரின் இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இடைநிறுத்தப்பட்ட நிவாரண திட்டங்களை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு இணக்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட பின்னர் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ranil விக்ரமசிங்க ஓய்வூதிய தொகை அதிகரிப்பு, முதியோர் நலனோம்புகை திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்த முயன்ற போதும் தேர்தல் ஆணைக்குழு அதற்கான அனுமதியை வழங்கவில்லை. இந்த நிலையில் குறித்த திட்டங்களை தற்போது நடைமுறைப்படுத்துவதில் தமக்கு ஆட்சேபனை இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. நடைபெறவுள்ள தேர்தலில் ranil விக்ரமசிங்க போட்டியிடாத நிலையிலும் anura kumara தற்போது ஜனாதிபதியாக இருப்பதன் காரணமாக குறித்த திட்டங்கள் அவருக்கு தேர்தலில் தனிப்பட்ட செல்வாக்கை அதிகரிக்க உதவாது என்ற ரீதியிலும் இடைநிறுத்தப்பட்ட திட்டங்களை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அறிய கிடைக்கின்றது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் இந்த நாட்டு அரசியல் களத்திலிருந்து ranil விக்ரமசிங்க முற்றாக ஓரங்கட்டப்பட வேண்டும் என்பதில் சஜித் பிரேமதாச தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சி தங்களுடன் கூட்டிணைந்து எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதாக இருந்தால் கூட்டணியின் தலைவராக சஜித் பிரேமதாசவே நியமிக்கப்பட வேண்டும் என்று சஜித் தரப்பிலிருந்து கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி கூட்டணியின் செயலாளர் பதவியும் தமக்கே தரப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஹபீர் ஹாசிம் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர்.
நாட்டில் விவசாயத்தை வலுப்படுத்துவது தொடர்பான புதிய திட்டங்கள் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல் விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உரமானியம் வழங்குவதில் சிக்கலில்லை என விவசாய அமைச்சின் செயலாளர் எம் பி என் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று காலை ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க விவசாய அமைச்சுக்கு விஜயம் செய்து அனைத்து அதிகாரிகளுடனும் மீளாய்வு கலந்துரையாடலை நடாத்திய பின்னர் எம் பி என் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் புதிய அரசாங்கம் விவசாயம் சார்ந்த விடயங்கள் தொடர்பில் பல மாற்றங்களை செய்து வருகின்றது. இலங்கையில் விவசாயம் செய்வதற்கான இயற்கை வளங்கள் நிறைந்து காணப்படுவதுடன் அதன் மூலம் நாட்டுக்கான வருமானத்தை ஈட்டும் பணியில் தற்போதைய அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பங்கரோத்தடைந்த நாட்டை கடந்த இரண்டு வருடங்களில் மீட்டெடுத்த ranil விக்ரமசிங்கவை மக்கள் பொருட்படுத்தவில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேரத்ன கவலை வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டு வருடங்களில் ranil Wickremesinghe India, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளிலிருந்து கடன்களை பெற்று நாட்டை சீரமைத்துள்ளார். எதிரணிகளின் பொய்யான பரப்புரைகளினால் ranil இம்முறை தோற்கடிக்கப்பட்டார். மக்களின் தெய்வம் என்று அழைக்கப்பட்ட சி பி டி சில்வா தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். இலவச கல்வியின் தந்தை என்று அழைக்கப்படும் சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார். அநாகரீக தர்மபாலவை கூட வெளியேற்றிய இவர்கள் இரண்டு ஆண்டுகளில் நாட்டை கட்டியெழுப்பிய ranil விக்ரமசிங்கவை புறக்கணித்தார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கடந்த எட்டு மாதங்களில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது யானைகள் உயிரிழந்துள்ளதாக வனவிலங்கு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அவற்றில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி நாற்பது யானைகள், மின்சாரம் தாக்கியதில் முப்பத்தி ஒரு யானைகள், ஹக்கா பட்டாஸ் எனப்படும் உணவில் மறைத்து வைக்கப்பட்ட வெடிபொருட்களினால் இருபத்தி எட்டு யானைகள், விஷம் வைக்கப்பட்டதில் நான்கு யானைகள், ரயிலில் மோதி ஐந்து யானைகள், வீதி விபத்தில் சிக்கி ஆறு யானைகள், நீரில் மூழ்கியதில் பதினொரு யானைகள், ஏனைய விபத்துக்களில் சிக்கி ஏழு யானைகள் என மேற்கூறப்பட்ட காரணங்களினால் நூற்றி முப்பத்தி ரெண்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. ஏனைய யானைகளின் இறப்புகள் இயற்கை மரணம் அல்லது கண்டறியப்படாத மர்மமாக உள்ளது. உயிரிழந்த யானைகளில் பெரும்பாலானவை இளம் யானைகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளன. இது ஒரு புறமிருக்க யானை தாக்குதலுக்கு இலக்காகி இந்த ஆண்டில் இதுவரையில் ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். வனவிலங்கு திணைக்களத்தின் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மனித யானை மோதலினால் நானூற்றி எண்பத்தி எட்டு யானைகள் இறந்துள்ளன. அதேபோல நூற்றி எண்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் நடாத்தப்பட்ட கணக்கெடுப்பின்படி காட்டு யானைகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி எட்டாக இருந்துள்ளன. தற்போதைய சூழலில் அதன் எண்ணிக்கை ஆறாயிரம் தொடக்கம் ஏழாயிரம் வரையில் இருக்கலாம் என வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் வனஜீவராசிகள் திணைக்களம் சமீபத்தில் யானைகளின் எண்ணிக்கை குறித்த கணக்கெடுப்பை செய்தது. ஆனாலும் அதன் புள்ளி விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தேர்தல் திணைக்களத்தால் தற்போது சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு கிழக்கு முழுவதும் கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளோம். இதே நேரம் கொழும்பிலும் இம்முறை போட்டியிடுவது தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றோம். இவ்வாறு இ பி ஆர் எல் எஃப் அமைப்பின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
முதலாவதாக தமிழரசுக் கட்சியினுடைய கடந்த மத்திய குழு கூட்டத்துக்கு முன்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களது கூட்டத்தை நடாத்தியிருந்தது. அதில் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருந்தோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணங்கி செயற்பட விரும்புவோர் அதில் சேர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு ஒரு அறிவிப்பை நாங்கள் விடுத்திருந்தோம். அதை நான் திரு சேனாதிராஜா அவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியும் இருந்தோம். முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது ஐந்து கட்சிகளினுடைய கூட்டமைப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. இப்பொழுது தமிழரசு கட்சி என்பது தனித்திருக்கிறது. ஆகவே அந்த வகையில் தமிழரசு கட்சி ஏனைய ஏற்கனவே ஒன்று கூடியிருக்கக்கூடிய ஐந்து கட்சிகளுடன் இணைந்து போவதுதான் சிறப்பாக இருக்கும். அதனை விடுத்து தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறிய ஒரு சிலரை தங்களுடன் வந்து இணையச் சொல்வது சரியான ஒரு விடயமாக இருக்க மாட்டாது. ஆகவே ஐக்கியத்தை விரும்புகின்ற பட்சத்தில், ஐக்கியம் என்பது முக்கியமென கருதுகின்ற பட்சத்தில் அவர்களுடன் அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஒருமித்து செயற்படுவதுதான் சிறப்பானதாக இருக்கும் என்று கூறியிருந்தோம். அதற்கு பிற்பாடு அவர்களது கூட்டம் நடந்தது. எங்களது கோரிக்கை தொடர்பாக அவர்கள் என்ன முடிவினை எடுத்தார்கள் என்பது எங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. மாறாக தமிழரசு கட்சியுடன் இணைந்து வீட்டு சின்னத்தில் போட்டியிட வருமாறு அது தா தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலத்திச் சென்றவர்களுக்கு ஒரு கோரிக்கை விடுப்பதாக கூறப்பட்டது. ஆகவே அந்த கோரிக்கை ஸ்பெசிஃபிக்காக திட்டவட்டமாக யாருக்கு அந்த கோரிக்கை என்பதும் வெளியிடப்படவில்லை. யார் யார் போய் சேர வேண்டும் என்பதும் வெளியிடப்படவில்லை. அது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு ஒரு பொது சின்னமோ பொது பொது கட்சியோ கிடையாது. மாறாக தேர்தலுக்கு மாத்திரம் தங்களது சின்னத்தில் தங்களது கட்சியில் வந்து அவர்கள் தேர்தலில் போட்டியிடுமாறு கோருகிறார்கள். அது ஒரு சரியான முடிவா முடிவும் அல்ல, அது சரியான வழிமுறையும் அல்ல. மிக நீண்ட காலமாக இது எல்லோருமே வந்து ஒரு ஐக்கியப்பட்டு செயற்படுவதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பை பதிவு செய்யும்படி கேட்டும் பல காலமாக அது பதிவு செய்யப்படவில்லை. அந்த நிலையில் அந்த நிலையில் அவர்களுடைய நடவடிக்கைகள் என்பது அல்ல அவர்களுடைய செயற்பாடுகள் என்பது நிச்சயமாக ஒரு ஐக்கியத்தை நோக்கின வழியில் இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இன்று அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுவதாக கூறியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் தாங்கள் ஒரு முடிவு எடுத்து சொல்வதாகவும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் அவர்கள் ஒரு ஏனைய கட்சிகளுடன் இணைந்து ஒரு ஐக்கியப்பட்டு செயற்படுவார்களாக இருந்தால் அப்படியான ஒரு ம பதிலை, ஒரு முடிவை அவர்கள் எங்களுக்கு சொல்வாராக இருந்தால் அதனை நாங்கள் ஆழமாக எமது கவனத்தில் எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் அவர்களது கோரிக்கை என்பது முதலாவதாக ஒரு நியாயம் இல்லாத, ஏனென்றால் நாங்கள் முதலாவதான ஒரு கோரிக்கையை முன்வைத்தோம், அதற்கான பதில் சொல்லப்படவில்லை என்பதும், அது மாத்திரமல்லாமல் ஒரு ஐந்து கட்சிகளுடன் இணைந்து போகக்கூடியது போகக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் தங்களது கட்சியில் வந்து யாரையாவது கேட் கேட்கும்படி கேட்பது அது சரியான முறையும் இல்லை என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தி அவர்களிடமிருந்து எமது கோரிக்கைக்கான பதிலை அவர்கள் இன்று எடுக்கக்கூடிய கூட்ட முடிவில் நாங்கள் சொல்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஏற்கனவே அது ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருப்பதால் அதற்கு குத்து விளக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் குத்து விளக்கு சின்னத்தில் போட்டியிடுவதாக இருந்தோம். அந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. இப்பொழுது வ கடந்து நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் தமிழ் ஒரு நாங்கள் ஒரு தமிழ் அதாவது தமிழ் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் சேர்ந்து ஒரு கட்டமைப்பொன்றை நிறுவியிருந்தோம். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று ஒரு அமைப்பை நிறுவி அதில் திரு அரியநேத்திரன் அவர்கள் போட்டியிட்டும் இருந்தார். அதில் தமிழ் கட்சிகள் தம அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, திரு விக்னேஸ்வரன் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி போன்ற கட்சிகள் எல்லோரும் கூடி நாங்கள் அந்த பொது வேட்பாளருக்கான வேலையை செய்திருந்தோம். அப்பொழுது ஒரு சுயேட்சையாக நாங்கள் கேட்டதன் காரணமாக சங்கு சின்னம் என்பது ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆகவே அந்த அடிப்படையில் அந்த சின்னத்தில் நாங்கள் கடந்த ஒன்றரை மாதத்துக்கு மேலாக நாங்கள் அதற்காக உழைத்து நாங்கள் அதற்கான வேலை செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம் வாக்குகளை வடகிழக்கில் எங்களால் பெறக்கூடியதாகவும் இருந்தது. இப்பொழுது வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அது இந்த தமிழ் பொது கட்டமைப்பினுடைய ஒரு அங்கமாக இருப்பதன் காரணமாக நாங்கள் அந்த சின்னத்தில் போட்டியிடுவதாக நாங்கள் மாத்திரமல்ல, சிவில் அமைப்புகள், அரசு தமிழ் அரசியல் கட்சிகள், முக்கியமாக அந்த தமிழ் பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்பாக நாங்கள் டில்கோ ஹோட்டலில் ஒன்று கூடி நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருந்தோம். அந்த முடிவின் பிரகாரம் தமிழ் பொதுச்சபையில் இருக்கக்கூடிய அதன் பிரதிநிதிகள் உட்பட தமிழ் கட்சிகள் உட்பட எல்லோரும் ஒரு ஒரு ஒருமித்த முடிவுக்கு வந்ததன் பிரகாரம் நாங்கள் தேர் தேர்தல் ஆணையாளருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தோம். இந்த தேர்தல் சின்னத்தை மாற்றும்படி கேட்டிருந்தோம். நேற்றைய தினம் அந்த சின்னம் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் நாங்கள் அந்த சங்கு சின்னத்தில் போட்டி போட்டியிடுவதாக இருக்கிறோம். நாங்கள் வருகின்ற கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டோம். எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் இந்த சங்கு சின்னத்தை எங்களுக்கு தருமாறு தேர்தல் ஆணையாளருக்கு கடிதம் எழுதியிருந்தோம். அந்த ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் தான் அந்த கடிதம் எழுதப்பட்டது. தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூக பிரதிநிதிகளும் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் எல்லோரும் இணைந்து ஏற்றுக்கொண்டதன் பிரகாரம் தான் அந்த கடிதம் எழுதப்பட்டது. அதன் பிரகாரம் நேற்றைய தினம் எங்களுக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அந்த சின்னத்தில், அந்த சங்கு என்ற சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவதாக இப்பொழுது தீர்மானித்திருக்கின்றோம்.
ஸ்ரீதரனை அடுத்து திடீரென ஜனாதிபதியிடம் சென்று sumanthiran. வடக்கு மதுபான உரிமையாளர்கள் யாரென கேள்வி. முப்பது நிமிடங்களுக்கு மேல் நீடித்து உரையாடல். தமிழர் பகுதி தொடர்பில் அனுர கடும் கரிசனை. வரலாற்றில் முதன்முறையாக அனுர அரசில் வடக்கிற்கு கிடைக்கவுள்ள பெரிய வரம். மக்கள் நேரடியாக சந்திக்க நாளொதுக்கி கொடுத்த வடக்கு ஆளுநர். இடைத்தரகர்கள் பெரும் சிக்கலில். ஜனாதிபதி அனுரவை தேடி வந்த I M F உயர்மட்ட குழு. ஜனாதிபதி அனுரவுடன் சாதக சந்திப்பு. ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அனுரவின் வெற்றியை முன்னிட்டு வடக்கில் மாபெரும் வெற்றி கொண்டாட்டம். பருத்தித்துறையில் தமிழ் மக்கள் ஏற்பாடு செய்த கூட்டம். அரசு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதியால் வழங்கப்படும் கடும் பாதுகாப்பு. ஊடகங்களின் கேள்விகளுக்கு அரசு அதிகாரிகளை உட்படுத்தப் போவதில்லை. ஜனாதிபதி எடுத்த புதிய வியூகம். லண்டன் அரண்மனையிலிருந்து அனுரவிடம் அனுப்பப்பட்ட நபர் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் விசேட செய்தி என்ன இருந்தது தெரியுமா? இடைநிறுத்திய நிவாரண திட்டங்களை முன்னெடுக்க தேர்தல் ஆணைக்குழு அனுமதி. தேர்தல் காலத்தை விட மக்கள் வாழ்க்கை முக்கியம் என முடிவு. ranil ஐ ஓரங்கட்டுவதில் முனைப்பு காட்டும் சஜித். வெளிவரும் பல மறைக்கப்பட்ட பக்கங்கள். விவசாயம் தொடர்பில் அதிக கவனம். அனுர அரசாங்கத்தின் மற்றுமொரு புதிய திட்டம். வங்குரோத்திலிருந்து நாட்டை மீட்டெடுத்து ranil ஐ மக்கள் பொருட்படுத்தவில்லை. வஜிர ஆதங்கம். எட்டு மாதங்களில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது யானைகள் உயிரிழப்பு. வனவிலங்கு திணைக்கள வட்டாரம் அறிவிப்பு. ஸ்ரீலங்காவில் பதிவான பகீர் புள்ளி விவரம். சங்கு சின்னம் எங்கள் வசம். வடக்கு கிழக்கு முழுவதும் சங்கு சின்னத்தில் களமிறங்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானம். கொழும்பில் போட்டியிடுவது தொடர்பிலும் ஆராய்வு.